உண்டு, கபடற்றது புறா. ஆமே, அது இணை புறாக்காக மாத்திரம் காத்து கொண்டிருக்கும். அது கூட்டம் இல்லைங்க, தனிமையா இருக்கும். தனிமைதான் உங்களை உருவாக்கும். ஒருவேளை வாழ்க்கையில் நீங்கள் தனிமையா இருந்து கொண்டிருக்கிறீர்களா? எல்லாரும் இருக்கிறாங்கப்பா, ஆனா என்னோட யாரும் பேசல, நீ புறா. ஹல்லேலூயா. காக்கா கூட்டம் இல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கை. ஆமே. காக்கா என்ன பண்ணுங்க? கூட்டத்தை சேர்க்கும். கூட்டம் கூட்டம் இருக்கும்போது எதுவுமே உருவாக்க முடியாது. சாப்பிட்டுட்டு நல்லா வாழ்ந்துட்டு போலாம். காக்கா கூட்டம் என்றால் என்ன தெரியுங்களா? அது அசுத்தமும் சாப்பிடும், நல்ல பொருளும் சாப்பிடும். அப்ப ரெண்டும் அதுக்கு வேண்டும். ஹல்லேலூயா. காக்கா சாப்பிடும் பொழுது அது நல்ல ஒரு குணம் உண்டு. எல்லாரும் காக்கா என்று கூப்பிட்டு சாப்பிடும். ஆனால் அது ஒரு நாளும் ஒரு இடத்துல தங்காது. இந்த ஆவிதான் காக்கா ஆவி. கிறிஸ்துவர்களே, தேவ ஆவியை பெற்ற தேவ ஜனமே, நாம் எல்லாம் காக்கா கூட்டம் அல்ல, நாம் எல்லாம் புறாக்கள். அப்படி என்றால தனிமையிலே உட்கார்ந்து ஒரு மணி நேரம் நீ தேவனோடு பேசலைன்னா நாம் எல்லாம் காக்கா கூட்டம். காகத்தை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாப்பிடுகிறோம், போகிறோம், வருகிறோம். பொதுவாக நான் சொல்லுவேன், ஆண்ட ஆண்டவே, காகமாய் இருந்த என்னை புறாவாய் மாற்றினீர். ஹல்லேலூயா. பாருங்க, என் வாழ்க்கை முழுவதும் எப்படி தெரியுங்களா? கூட்ட கூட்டமா தான் இருப்போம். உறவுகள், உறவுகள், உறவுகள். ஆமென், ஹல்லேலூயா. ஆனா தேவன் என்ன பண்ண, என்னை தனிமையாய் அழைத்து கொண்டு வந்தார். இந்த காகமாய் இருந்த என்னை புறாவாக மாற்ற வேண்டும் என்றால் நான் தனிமைக்குள் வர வேண்டும். ஒருவேளை இழப்பு, தனிமை அப்படி சொன்னா நீங்க பயப்படாதீங்க. யாக்கோப்பை கவனித்து பாருங்க. அவன் கூடாரவாசி, அவன் தாயோடு இருந்தான், தகப்பனோடு இருந்தான். அவனுக்கு வெளி உலகமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது, அவன் நாலேஜ் இல்லாதவன். யாருங்க? யாக்கோப்பு. ஆபிரகாமுடைய மகன் ஈசாக்கு, ஈசாக்கோட மகன் யாக்கோப்பு. அவனுக்கு எந்த ஒரு ஞானமும் இல்லைங்க. ஆனால் ஒன்றே ஒன்று தெரியும், அவங்க தாய் சொல்றதை அவன் கேட்டுக்கொண்டே இருப்பான். இப்படியாக இந்த சரித்திரம் உங்களுக்கு நன்றாய் தெரியும். அவன் ஒரு நாள் தன் சகோதரனுக்கு பயந்து தனித்து, ஆமென், ஹல்லேலூயா, மாமா வீட்டுக்கு ஓடுறாங்க. ஜீவனுக்கு தப்பு. பாருங்க, அவனுக்கு யாருமே தெரியாது. அம்மா சொல்லிட்டான், அவன் ஏசா உன்னை துரத்த அவன் காத்து கொண்டிருக்கிறான், ஆதலால் நீ என்ன பண்ணு, ஓடிப்போ, உன் மாமா வீட்டுக்கு போ, லாபான் வீட்டுக்கு போ, சிரியா தேசத்துக்கு போ. அவன் போகும் வழியிலே பாருங்க, ஏன் தேவன் யாக்கோப்பை சந்தித்தார்? வனாந்தரத்திலே ஒரு கல்லை வைத்துக் கொண்டு அவன் தலை சாய்ந்து தூங்கினாங்க. ஏன் தெரியுங்களா? அவனுக்கு தேவன் தரிசனமான ஒரு ரகசியத்தை கத்து கர்த்தர் உங்களோட பேச போகிறார். ஹல்லேலூயா. கூடாரவாசி என்றால் அவன் பிரயாணம் பண்ணும் பொழுது அவன்கிட்ட என்ன இருக்கு தெரியுங்களா? என்ன இருக்கு? ஹல்லேலூயா. யாத்திரை பண்ணும் பொழுது வாழ்க்கையிலே தேவன் வனாந்தரத்திலே போகும் பொழுது என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? கூடாரவாத தாய் தக என்ன பண்ணிருப்பாங்க தெரியுங்களா? பிரயாணம் பண்ணும் பொழுது கையில கொஞ்சம் எண்ணெய் தீவட்டி வச்சுப்பாங்க. ஏங்க, போற பாதையில என்ன பண்ணலாம், அந்த எண்ணெயை ஊற்றிக்கொண்டு அந்த நெருப்பை பற்ற வைத்துக் கொண்டு.